வணக்கம். கவிஞர் உன்னவனின் முதல் பெண் கவிதையை நீங்க படிக்கும்போது ஒருவேளை இது ஒரு காதல் கவிதைன்னு தோணலாம். ஆனா திரும்ப திரும்ப படிக்கும்போது ஹம் இதுல காதல் மட்டும் இல்ல, ஒரு பெரிய குழப்பம், ஒரு தவிப்பு, வலி, கொண்டாட்டம் எல்லாமே கலந்த ஒரு உணர்ச்சி கலவையா இருக்கு. ஒருத்தரோட வருகை எப்படி இன்னொருத்தரோட உலகத்தையே தலைகீழா மாத்தி அவங்களையே அவங்களுக்கு புதுசா அறிமுகப்படுத்தி வைக்குதுன்னு இந்த கவிதை சொல்லுது. வாங்க, இந்த கவிதையோட ஒவ்வொரு வரியிலையும் ஒளிஞ்சிருக்கிற ஆழமான அர்த்தங்களுக்குள்ள நாம சேர்ந்து ஒரு பயணம் போகலாம்.
நிச்சயமா. இந்த கவிதையோட அழகே அதுல இருக்கிற முரண்பாடுகள் தான். அதாவது ஒரே நபர் எப்படி சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் ஒரே நேரத்துல காரணமா இருக்க முடியும்? ஒரே உறவுல எப்படி பல உறவுகளோட சாயல் தெரிய முடியும்? இந்த கேள்விகளுக்குள்ளதான் கவிஞர் நம்மள கூட்டிட்டு போறாரு. சொல்லப்போனா இது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஒரு மனுஷனோட மனப்போராட்டத்தோட ஒரு நேரடி வர்ணனை. சரி, அந்த உணர்ச்சி பயணத்தை நாம இப்ப தொடங்கலாம்.
கவிதையோட ஆரம்பமே ஒரு பெரிய அதிர்ச்சியோட தொடங்குது. என் தூக்கம் கலைத்த முதல் பெண் நீ, ஆறா துயரடித்த முதல் பெண் நீ அப்படின்னு சொல்றாரு. எனக்கு இதுல ஒரு விஷயம் புரியல.